தேர்தல் வாக்குறுதியில கூட 10% உயர்த்தப்படும் சொன்னாங்க. 7.5 வந்து 10% உயர்த்தப்படும். ஆனால் இன்னும் கிட்டத்தட்ட 4.75 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் 10% உயர்த்தப்படல. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இது நகைச்சுவையாக இருக்கு, உண்மையிலே கேலி கூத்தா இருக்கு. எப்படி ஒப்பிட்டு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வேலை பார்க்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. 4.75 வருஷம் ஆச்சு, இல்லை இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. இப்போ ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு பிறகு, ஆனால் அவங்களும் எந்த அடிப்படையில் லட்டுலாம் கொடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல. வாயில் லட்டு கொடுத்தாங்க, திருநெல்வேலியாக இருந்தால் அல்வா கொடுத்துருப்பாங்க எல்லாருக்கும். லட்டெல்லாம் வழங்கிட்டு போனாங்க. அடுத்த ஜூன் மாதம் தாரோன்னு சொன்னால் எப்படி? அன்னு ஜூன் மாதம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது அண்ணன் இபிஎஸ் அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருப்பார்.
இல்ல, அதுலயுமே 10% பிடிக்காங்களா ஊழியர்கிட்ட இருந்து? பழைய ஓய்வு திட்டத்தில் அது கிடையாது.
அதை இது ஏமாற்று வேலை தான். திமுக எப்பொழுதுமே ஏமாற்று வேலையில் கைதேர்ந்தவர்கள்.
கலைஞரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது உழைப்பு. அதை என் பையனுக்கு உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்ப கற்றுக் கொடுத்துட்டு வரேன்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது குடும்ப ஆட்சி நாங்கள் தான் இருப்போம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணி
நேற்று கலைஞர், இன்று மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர், நாளைக்கு அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் குடும்ப ஆட்சி அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கார். ஆனால் இனிமேல் தமிழகத்தில் குடும்ப ஆட்சி நிச்சயமாக எடுபடாது.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி 200 தொகுதியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவீங்க. பாஜகவினுடைய நிலைப்பாடு வந்து கூட்டணி ஆட்சி தான் நீங்க சொல்றீங்க.
இதை நீங்க திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் இதே இடத்துல நின்று கேட்குறீங்க. ஆனால் இபிஎஸ் தான் முதலமைச்சர், பெரும்பான்மை யார் இருக்கார்களோ அவங்க தான் அமைச்சராக வைப்பாங்க. போதுமா?
சரி.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரொம்ப கடினமா இருக்காது. 2021 ஒப்பிட்டு பார்க்கும்போது 2026க்கான தேர்தல் ரொம்ப எளிதாக இருக்கும். நாங்கள் அவ்வளவு சாதனை பண்ணிருக்கோன்ற மாதிரி சமீபத்திய பேட்டியில முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
அவங்க சாதனை எல்லாமே பொய்யான தேர்தல் வாக்குறுதி தான் அவங்களுடைய சாதனை. உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா எந்த வாக்குறுதியும் சொல்லலை. இப்போ சொன்னேனே, இப்போ அவர்கள் சொன்னாங்க 10% கொண்டு வரோம்னாங்க.
இந்த அங்கன்வாடி பணியாளருக்கு காலமுறை ஊதியம் இன்னைக்கு வர போராட்டம்
அங்கன்வாடி பணியாளர் காலமுறை ஊதியம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் தருவோன்னு சொன்னாங்க. அரசு மருத்துவமனைகளில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்களுக்கு நிரந்தர பணியமர்த்துவோன்னு சொன்னாங்க. மின்சார வாரியத்தில் பணியேற்கின்ற டெம்பரரியாக பணியாற்றணும்னா நிரந்தரமாக்குவோன்னு சொன்னாங்க. எதையுமே அவர்கள் செய்யலை. 2021 சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதுவுமே செய்யலை. இனிமே என்ன செய்ய போறாங்க சாதனையா?
மத்திய அரசு ரொம்ப குடைச்சல் கொடுக்கதாகவும் சொல்லியிருக்கிறாரு.
மின்சாரம்
திமுகவோட வளர்ச்சியை பார்த்துட்டு மத்திய அரசு தினசரி வந்து குடைச்சல் கொடுக்குது. வரக்கூடிய தேர்தல் வந்து திமுக பின்னுக்கு தள்ளக்கூடிய அனைத்து வேலைகளிலும் மத்திய அரசு மறைமுகமாக ஈடுபட்டிருக்கிற மாதிரியும்.
திமுக பின்ன தள்ளப்படுவது என்பது உறுதி. ஆனால் அதுக்கு மத்திய அரசு காரணம் இல்லை, தமிழக மக்கள் தான் காரணம்.
இல்லை இல்ல இப்போ.
இந்தியா.